அம்மா என்றால் ஓர் அம்மாதான். உன் அம்மா என் அம்மா என தனித்தனி அம்மாக்கள் கிடையாது, ஒரே அம்மா. ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். அம்மா, நீ எப்படி இறக்க முடியும்? உன்னுள் கருவாகி உனக்குள் உருவான சின்னஞ்சிறு செடி நான். மண்ணுள் நான் வீழ்ந்து மெல்ல உதிரும் வரை என்னுள் நீ வாழ்வாய். முனைவர் namuthukumar அவர்கள் அணிலாடும் மூன்றில் என்ற தொகுப்பில் தன் அன்னைக்கு எழுதிய கடிதம் இன்று அன்னையர் தின ஸ்பெஷலாக பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. அம்மா நேற்று மீண்டும் என் கனவில் வந்தாள். பனிமூட்டத்தை ஊடறுத்து பாயும் மஞ்சள் வெயில் போல் முகம், எங்கும் ஒளி கூடி இருந்தாள். கனவில் அவள் நின்ற இடம் நாங்கள் முன்பு வசித்த கிராமத்து சிறு வீடு. அவள் முன்பு நான் சிறுவனாக நின்று இருந்தேனா வயதாகி இருந்தேனா தெரியவில்லை. எப்படி இருந்து என்ன? அம்மாக்களின் கண்களுக்கு எத்தனை வயதானாலும் பிள்ளைகள் குழந்தைகள் தானே. இப்பொழுது எல்லாம் அம்மா அடிக்கடி கனவில் வருகிறாள். வழக்கம் போல் இந்த கனவிலும் அவள் ஏதும் பேசவில்லை. ஒரே புன்னகை, ஒரே ஒரு புன்னகை. தனித்த வனத்தில் காற்றை எதிர்கொள்ளும் ஒற்றை பூவின் புன்னகை போல். வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் கடந்து மௌனமே மோனம் என்று உணர்த்துவதைப் போல் கோயில் பிரகாரங்களில் வௌவால்களின் கிரீச்சிடல்களை தாண்டி கருவறையில் கிடந்தபடி பிரபஞ்சத்தை உற்று நோக்கும் கடவுளின் புன்னகையைப் போல் முடிவுறாமல் புன்னகைத்து கொண்டே இருந்தாள். அம்மாவை நோக்கி நான் நடந்து அவள் கைகளை பிடிக்க எத்தனிக்கும் போது கனவு கலைந்து கண் விழித்தேன். உறக்கம் வரவில்லை. செல்போன் தேடி மணி பார்த்தேன். 3:40. விடிவதற்கு நேரம் இருக்கிறது. பக்கத்தில் மனைவியும் மகனும் உறங்கிக் கொண்டு இருந்தார்கள். ஒரு சிகரெட் பற்ற வைத்தபடி வாசலுக்கு வந்தேன். ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். எதிர் பிளாட் வாட்ச்மேன் எஃப்எம்ஐ அலற விட்டுவிட்டு காதுகளில் மஃப்ளர் சுற்றி உறக்கத்தில் கிடந்தார். அம்மா என் நினைவுகளில் அலைக்கழித்தபடி இருந்தாள். உன்னை முதன் முதலில் நான் எப்போது சந்தித்தேன்? அறிமுகமாகி பேசி பழகி விடை பெற்ற பின் முகம் மறக்கிற ரயில் சிநேகமாகத்தான் இருந்தோம். உனக்கு நானும் எனக்கு நீயும். உனக்கு நான் அறிமுகமாகும் முன்பே எனக்கு நீ அறிமுகமாகிவிட்டாய். உன் முதல் தரிசனம் எனக்கு அக தரிசனமாகத்தான் இருந்தது. திரவங்களின் கதகதப்பில், நடக்கையில் புலப்படும் மெல்லிய அதிர்வுகளில், உடலை நனைக்கும் சிவப்பு நதியில், பனிக்குட திடலின் பாச பிடிப்பில் உன் முதல் தரிசனம் எனக்கு உள்முக தரிசனமாகத்தான் இருந்தது. ஆனால் அம்மா, அப்போது என் பார்வை தொப்புள் கொடியில் இருந்தது. சந்தனமாக மேடிட்ட வயிற்றில் விரல்களால் வருடிய போதும், அடிக்கடி என் வளர்ச்சியை அசைவுகளில் உணர்ந்த போதும் உன் முதல் தொடுதல் எனக்கு வாய்த்தது. பூமென்மை வயிற்றில் மெத்தென்று உதைத்தேனே அம்மா, அப்போது என் பார்வை பாதத்தில் இருந்தது.
உன்னுடைய மிச்சமாக வெளியுலகில் பிறந்தபோது பிடிபடாத ஒலிகளுடன் நோய்த்துகள் படிந்த மருத்துவமனை சூழலில் என்னை எடுத்து உன் மடியில் சாய்த்து கொண்டாயே. அப்போது என் பார்வை உன் சேலையின் கவுச்சி வாசனையில் இருந்தது. LKG வகுப்புக்கு எனக்கு பிடிக்காத கீரை சாதத்தை நீ பள்ளிக்கு கட்டித்தர சாயங்காலமானதும் சண்டை போடும் ஆவேசத்தில் வீட்டுக்கு வருகிறேன். ஏன் இத்தனை கும்பல் நம் வீட்டில்? புத்தக சுமையுடன் நடையில் வேகம். என் பிரிய அம்மா பாயில் படுக்கும் நீ பலகையில் படுத்து இருந்தாய். உலகை பற்றிய என் பார்வை திறந்த போது உன் பார்வை மூடியிருந்தது அம்மா. அப்போது என் பார்வை சோகத்தில் இருந்தது. உன்னை உலுக்கிய என்னை தூக்கியது யார் எவர் ஒன்றும் புரியாமல் குரல்களுக்கு மத்தியில் குலுங்கி குலுங்கி அழுதேன் நான். பக்கத்து வீட்டு மாமி ஆறுதல் சொல்லி கரும்பு தின்ன தந்தார்கள். ஆனால் அம்மா, அப்புறம் நான் தின்ற கரும்புகள் எல்லாம் கசக்கவே செய்தன. நிலவை யாராவது முழுவதுமாக பார்த்தது உண்டா? சிவப்பையும் நீலத்தையும் குழைத்து தகதகக்கும் தீபத்தின் தரிசனம் யாருக்காவது முழு நிறத்துடன் கிடைத்தது உண்டா? ஊருக்கு ஊர் நிறம் மாறும் தண்ணீரின் உண்மையான சுவைதான் என்ன? அம்மா, பிடிக்க வரும் சிறுவனின் கையில் வண்ணத்தை பதித்து வழுக்கிச் சென்ற வண்ணத்து பூச்சியாகத்தான் உன்னுடனான எனது நாட்களும். ஞாபக அடுக்குகளின் ஆழ்கிடங்கில் உனக்கும் எனக்குமான சம்பவங்கள் ஒன்றிரண்டே மிச்சமுள்ளன. உன் முகம் கலடாஸ்காப் வளையல் சித்திரமாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாய். உன் ஜலதோஷம் நீங்க கஷாயத்துக்காக நான் தும்பைப்பூ தேடியதும், தவளையை அடிக்காதடா உன் அம்மாவுக்கு தலைவலிக்கும் என எவனோ சொன்னது கேட்டு பயந்து நான் அடிக்காமல் நின்றதும், ஆலம்பழம் தின்னுட்டியே பைத்தியம் பிடிக்கப் போவது நண்பர்கள் பயமுறுத்த ஓடி வந்து உன் மடியில் பாதுகாப்பாக படுத்ததும், இவைதானே அம்மா அறியாத 5 வயதில் எனக்கே எனக்காக நீ வைத்து விட்டு போன கொஞ்சோண்டு நினைவுகள். அழுது புலம்பி நான் அலறிய ராத்திரிகளில் நிலா இருந்தது, சோறும் இருந்தது, ஊட்டத்தான் நீ இல்லை. கடைசியாக கூரையில் நீ தலைவாரி செருகிய சுருட்டை முடியை வைத்திருக்கிறேன் பத்திரமாக. கடைசியாக நீ உடுத்தி கழற்றிய சேலை இப்பொழுதும் இருக்கிறது என் மனதின் குளிர் போக்க. சமீபத்தில் ஆங்கிலத்தில் ஒரு கவிதை படித்தேன். நான்சி வில்லியட் என்ற கவிஞர் எழுதிய அந்த கவிதை. வான்கூவர் நகரத்தில் ரயில் நிலையம் ஒன்றுண்டு. மரக்கட்டைகளால் ஆன அதன் நடைபாதையில் முன்பொரு முறை என் சிறு வயதில் அம்மாவும் நானும் ரயிலுக்காக காத்திருந்தோம். அங்கு வைத்துதான் அம்மாவின் தம்பி இறந்து போனதை யாரோ வந்து அம்மாவிடம் சொன்னார்கள். கன்னங்களை தாண்டி கால் விரல்களில் கண்ணீர் துளிகள் விழுந்த பிறகும் அதிர்ச்சியுடன் அம்மா அந்த நடைபாதையிலேயே நின்று கொண்டிருந்தாள்.
உலகம் என்பது அணுக்களால் ஆனது. நாம் ஒரு மேஜையை தொடுகிற போது மேஜையும் நம்மை தொடுகிறது என்பது உண்மையானால் அன்று அந்த நடைபாதையில் அம்மாவின் அணுக்களும் கலந்திருக்கும். நான் போய் அந்த நடைபாதையில் அம்மாவுடன் நின்ற அதே இடத்தில் நிற்கப் போகிறேன். நீண்ட நேரம், மிக நீண்ட நேரம். கன்னங்களை தாண்டி கால் விரல்களில் கண்ணீர் துளிகள் விழுந்த பிறகும். கவிதையை மொழிபெயர்த்த பிறகு கன்னங்களை தாண்டி என் கை விரல்களில் கண்ணீர் துளிகள் விழுந்து இருந்தன. அம்மா, நீ நிரந்தரமானவள், உனக்கு அழிவு இல்லை. ஆகாயம் நீ, அதில் சுற்றி சுடரும் சூரியன் நீ, சந்திரனும் நீயே. நட்சத்திரங்களில் நின்று ஒளிரும் பிரகாசத்தில் இருந்து புலப்படுவது உன் கண்கள் அன்றி வேறு என்ன? நீயே முகிலாகவும் முகில் தூவும் மழையாகவும் மழை நனையும் நிலமாகவும் மலர்ந்து கொண்டு இருக்கிறாய். நதியும் நீ, கரையும் நீ, கரை தாண்டி விரியும் காட்சியும் நீ. சிறு பிள்ளை உடனிருக்க கார்த்திகை மாதத்தின் அந்திக் கருக்களில் திண்ணையெங்கும் அகல் விளக்கு ஏற்றுபவளிடமும், ஆலமரக் கிளையில் பழஞ்சேலையை தூளியாக்கி கைக்குழந்தையை கிடத்திவிட்டு அறுவடை வயலில் வேலை செய்தபடி நொடிக்கொரு தடவை திரும்பி பார்ப்பவளிடமும், அபார்ட்மெண்ட் பூங்காவின் சிமெண்ட் பெஞ்சில் காத்திருக்கும் மகனை அலுவலகம் முடிந்து வந்து சட்டை புழுதியோடு அள்ளி அணைப்பவளிடமும், பள்ளியின் மெயின் கேட் மூடிவிடக்கூடாதே என்கிற பதை பதைப்பில் மாநகரத்து சிக்னலில் இடுப்பில் யூனிஃபார்ம் குழந்தையோடு கடப்பவளிடமும், புதைக்கிற மகன்களையெல்லாம் விதைக்கிற விதைகளாக எண்ணிக்கொண்டு இருக்கும் ஈழத்து தாய்களிடமும் தான் நான் காண்பது உன்முகம்தானே தாயே. மாக்சிம் கார்கியின் தாய் தொடங்கி மார்க் வெல்ஸின் எலந்திரா வரை, பட்டினத்தார் மூட்டிய தீயில் தொடங்கி புதுமை பித்தனின் சிற்றன்னை வரை கலையிலும் இலக்கியத்திலும் நான் காணும் தரிசனங்கள் உன் அகம்தானே அன்னையே. நீ எப்படி இறக்க முடியும்? உன்னுள் கருவாகி உனக்குள் உருவான சின்னஞ்சிறு செடி நான். மண்ணுள் நான் வீழ்ந்து மெல்ல உதிரும் வரை என்னுள் நீ வாழ்வாய். மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.